சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், ஈரான் ஏவுகணைகள் ட்ரோன்களை சிரியாவிற்கு அனுப்ப வாய்ப்புள்ளது ஈரானிய உயர் அதிகாரி தகவல். துப்பாக்கிகளை உக்ரைனுக்கு நன்கொடையாக வழங்கும் கனடா. உக்ரைன் ஜனாதிபதியின் மரண தண்டனை ஏற்கனவே கையெழுத்தாகிவிட்டது, பிரித்தானிய நிபுணர் கணிப்பு. பிரான்ஸ் நாட்டின் அடுத்த பிரதமர் யார், அதிகரித்துள்ள போட்டி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சிரியாவில் நடைபெற்று வருகின்ற உள்நாட்டு யுத்தத்தில் சிரியாவின் கிளர்ச்சியாளர்களின் படைகள் முன்னேறி வருகின்றன. சிரிய அரசுக்கு உதவுவதற்காக ஈரான் மற்றும் russia ஆகிய நாடுகள் முன்னிலை வகித்து வருகின்றது. அந்த வகையில் ஈரான் அசாத் கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து போராடுவதற்காக ஏவுகணைகள், ட்ரோன்களை சிரியாவிற்கு அனுப்ப வாய்ப்புள்ளதாக ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகின்றார். சிரியாவிற்கு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை அனுப்பவும் ஜிகாதிகள் தலைமையிலான கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான போரில் சிரியாவின் அதிபர் பஷர் அல் அசாத்திற்கு ஆதரவளிக்க அங்கு தனது ராணுவ ஆலோசகர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் ஈரான் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவே ஈரானிய மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. தெஹ்ரான் சிரியாவிற்கு இராணுவ உபகரணங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை அனுப்புவதாகவும் சிரியாவில் தனது இராணுவ ஆலோசகர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் படைகளை நிலைநிறுத்தவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ஈரான் எடுத்துள்ளது என்றே அந்த அதிகாரி கூறுகின்றார். இது மாத்திரமன்றி இப்போது தெஹ்ரான் சிரியாவிற்கு உளவுத்துறை மற்றும் செயற்கைக்கோள் ஆதரவையும் வழங்குவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இதற்கிடையில் தான் russia, துருக்கி மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சர்கள் கட்டாரில் நாளைய தினம், அதாவது டிசம்பர் ஏழாம் தேதி நாளைய தினம் சிரியா தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என்று russia வின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜஹாரோவா என்று தெரிவித்திருக்கின்றார். இதனை டேஷ் அரசு செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து தென்மேற்கு லெபனானில் உள்ள இஸ்ரேல் ராணுவம் பல ராக்கெட் லாஞ்சர்களையும் மற்ற போர் ஆயுதங்களையும் கண்டுபிடித்து அளித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறித்த ஆயுதங்களில் ஏவுகணைகள், மோர்டார்கள், ராக்கெட்டுகள், வெடிமருந்து பெட்டிகள் மற்றும் தாக்குதல் துப்பாக்கிகளை இஸ்ரேல் வீரர்கள் கண்டுபிடித்து அளித்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவ அறிக்கை கூறுகின்றது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான புரிந்துணர்வுகளின்படி போர் நிறுத்தமானது ஏற்பட்டு இரண்டு தரப்பும் பரஸ்பரம் செயல்படுகின்றது. அதே நேரத்தில் போர் நிறுத்தத்தின் விதிமுறைகளை பேணுகின்றது என்றும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. மறுபுறம் இஸ்ரேல் ராணுவம் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் காசாவுடன் இதுவரையில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளவில்லை. இஸ்ரேலின் தாக்குதல்களினால் நாளுக்கு நாள் காசாவில் அப்பாவி மக்கள் உயிரிழந்து வருகின்றார்கள். அந்த வகையில் காசா மீதான இஸ்ரேலின் போரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் குறைந்தது நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஐயாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த இறப்பெண்ணிக்கையில் காசா சுகாதார அமைச்சகம் பொதுமக்கள் மற்றும் போராளிகளை வேறுபடுத்தவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறுகின்றது. பேரழிவிற்கு உள்ளான பகுதி முழுவதும் பல உடல்கள் இன்னும் இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்து கிடப்பதால் உண்மையான இறப்பு எண்ணிக்கை தற்போது கணக்கிடப்படுவதை விட அதிகமாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து கனடா அரசாங்கம் புதிய சட்டத்தால் முன்னூற்றி இருபத்தி நான்கு வகையான துப்பாக்கிகளை தடை செய்யும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிகள் வேட்டையாடல் அல்லது விளையாட்டிற்காக அல்ல, போர்க்களத்திற்கு மட்டுமே பொருத்தமானவை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கின்றார். மேலும் ரஷ்யாவிற்கு எதிராக போராட உதவுவதற்காக இந்த துப்பாக்கிகளை உக்ரைனுக்கு நன்கொடையாக வழங்குவதற்கும் கனடா அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கனடா செய்திகள் கூறுகின்றன. உக்ரைனுக்கு ரஷ்யாவை எதிர்த்து போராடுவதற்கு தேவையான ஆயுதங்களை அதன் நட்பு நாடுகளும் ஆதரவு நாடுகளும் கொடுத்து வருகின்றன. அந்த வரிசையில் தான் தற்போது கனடாவும் இணைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மே மாதத்தில் ஆயிரத்தி ஐநூறு வகையான துப்பாக்கிகள் தடை செய்யப்பட்டதுடன் இந்த பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்துக்கு மேல் வளர்ந்தது. தற்போது புதிய வகைகள் அடையாளம் காணப்பட்டதால் இந்த பட்டியலில் மேலும் முன்னூற்றி இருபத்தி நான்கு வகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த துப்பாக்கிகள் இனி பயன்படுத்த முடியாது என்றே கனடா அரசு கூறுகிறது. இதில் உக்ரைன் அதிகாரிகளுடன் கனடா பேச்சுவார்த்தை நடத்தியதையும் அவர்கள் சில துப்பாக்கிகளில் ஆர்வம் காட்டியதையும் கனடாவினுடைய தற்காப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். உக்ரைனின் வெற்றிக்காக எந்தவிதமான உதவியும் வழங்க தயார் என்று அவர் கூறியிருக்கின்றார். அடுத்து உக்ரைன் ஜனாதிபதியினுடைய மரண தண்டனை ஏற்கனவே கிரெம்லினில் கையெழுத்தாகிவிட்டது என்று பக்கிங்ஹாம் பல்கலைக்கழக பேராசிரியரான அந்தோனி கிளீஸ் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் உலகின் போர் அரசியல் குறித்த நடைமுறைகள் பல பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் விளக்கியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதியான வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி பிரித்தானியா அல்லது அமெரிக்காவிற்கு ஓடிப்போகக்கூடும் என்று putin எதிர்பார்ப்பதாகவும், ஆனால் அப்படி நடக்காது, ஜெலன்ஸ்கி எதையும் இடையில் விட்டுவிட்டு ஓடுபவர் அல்ல என்று தான் கருதுவதாகவே பேராசிரியர் கூறுகின்றார். ஜெலன்ஸ்கியின் இன்றைய நிலைமைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் ஜெர்மன் சான்சலரும் காரணம் என்றே அந்த பேராசிரியர் குறிப்பிடுகின்றார். புடினை தடுத்து நிறுத்த உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் கொடுக்கவே இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து உக்ரைன் மோசமான நிலைமைக்கு உள்ளாகியிருப்பதாகவே அவர் கூறுகின்றார். ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து russia தனக்கு வேண்டிய நிலப்பரப்பை எடுத்துக் கொள்ளலாம், ஜெலன்ஸ்கியின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்றும் ஏற்கனவே அரசியல் நிபுணர்கள் கணித்திருக்கின்றார்கள். மறுபுறம் பார்த்தால் தென்கொரியா நிலவரங்களை பார்க்கின்ற போது தென்கொரிய ஜனாதிபதி ராணுவ சட்டத்தை அறிவித்ததை தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட குழப்பத்தை கண்டு மேற்கத்திய நாடுகள் திகைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. தென்கொரியா அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளி. ரஷ்யாவிற்கு வடகொரியா தன்னுடைய படைகளை அனுப்பி கொண்டிருக்கும் நேரத்தில் எதிரணியிலோ உக்ரைனுடைய ஆதரவாளரான தென்கொரியா நிலையற்ற தன்மையை எதிர்கொண்டுள்ளது. மேற்கத்திய அணி, அதாவது உக்ரைனுக்கு ஆதரவளிக்கின்ற america முதலான நாடுகள் கொண்ட அணியானது கடந்த வாரத்தை விட இந்த வாரம் பார்க்கின்ற போது பலவிழந்துள்ளதாகவே போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கைகளை சிதறவிட்டுவிட்டார் ஜோ பைடன் என்றும், பிரான்சில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும், உக்ரைனுக்கு வேண்டிய ஆயுதங்கள் கிடைக்கவில்லை என்றும், ஆக மொத்தத்தில் உக்ரைனுடைய நிலைமை மோசம் என்றே அவர் கூறுகின்றார்.
மறுபுறம் பிரான்ஸ் பிரதமரான மிஷல் பார்னியர் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு தோல்வியடைந்ததை தொடர்ந்து பிரான்ஸ் அரசு கவிழ்ந்த நிலையில் அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. பிரான்சின் அடுத்த பிரதமராக ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் யாரை தேர்ந்தெடுப்பார் என்பது தொடர்பில் பிரெஞ்சு ஊடகங்கள் சில கணிப்புகளை வெளியிட்டிருக்கின்றன. அதன்படி பிரான்சின் அடுத்த பிரதமராக வருவதற்கான வாய்ப்புள்ளவர்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக செபாஸ்டியான் மற்றும் முன்னாள் பிரதமர்களான எலிசபெத் போர்னர், கேப்ரியல் அடால் மற்றும் மிஷல் பார்னியர் ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பிரான்ஸ் நாட்டின் அடுத்த பிரதமராக இவர்களில் ஒருவரைத்தான் இமானுவேல் மேக்ரான் தேர்ந்தெடுக்கக்கூடும் என்றே பிரெஞ்சு பத்திரிகைகள் குறிப்பிட்டிருக்கின்றன. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.